Hi hello my dears, welcome to NEET Biology Bright Coaching. இந்த வீடியோ முழுவதும் எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, how to handle NEET question. NEET கொஷினை எப்படி அணுகுவது, எப்படி எதிர்கொள்வது, கொஷினை எப்படி கேட்டால் எப்படி நம்ம அதை பிரித்து நாம் பார்த்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறது அப்படின்றது நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போர்டு எக்ஸாமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, புக் பேக்கில் கொஷின் கேட்பாங்க. Choose the best answer, multiple choice question இருக்கு இல்லையா? அது எப்படி நம்ம கேட்பாங்கன்னா, நம்ம புக் பேக்கில் ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா அதில் எனி ஒன் ஆஃப் கொஷின் வந்து அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நமக்கு கேட்பாங்க. நாம் அதை கரெக்டான ஆப்ஷனை நம்ம எடுத்து ஆன்சராக எழுதி நம்ம மார்க் வாங்கிடுவோம். இப்போ நிறைய பேருடைய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய மார்க் வாங்குறேன், நான் ஒரு பயாலஜியில் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு வாங்குறேன், தொண்ணூத்தஞ்சு வாங்குறேன், கெமிஸ்ட்ரியில் தொண்ணூற்றி ஏழு வாங்குறேன், இங்கிலீஷ் தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர நிறைய மார்க் வாங்குறேன். ஆனால் என்னால் நீட் கொஷினை பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குது. அது ஏன்னு எனக்கு ஒன்றும் புரியல, அதை படிக்கிறதுக்கே டைம் ஆகுது, அதை புரிஞ்சிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீட் கொஷின்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். எல்லா கொஷினும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான். The question should be based upon understanding question. Understanding லெவலில் தான் இருக்கும். நீ பாடத்தை புரிந்து கொண்டிருக்கிறாயா இல்லையா என்பது தான் அவங்க அங்கே டெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ நீ ஃபுல்லாக அதனுடைய சப்ஜெக்டினுடைய கண்டென்ட்டை, பொருளை புரிந்து கொள்கிறாயா, புரிந்து கொண்டிருக்கிறாயா என்பதை தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்குண்டான கொஷின் தான் இது. ஓகே, ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, how to handle NEET question சொல்லிட்டோம். What is the unit of kidney? இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு எளிமையான கேள்வி. எளிமையான கேள்வியிலேயே எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். சிறுநீரகத்தின் அலகு என்ன எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ நம்ம என்ன படிக்கிறோம் புக் பேக் கொஷினில்? சிறுநீரகத்தின் அலகு எல்லாருக்கும் தெரியும், தெரியுங்களா? என்ன? நெப்ரான், A option. நாம் இப்படி தான் படிச்சிருப்போம். ஆனால் நீட் கொஷினை பொறுத்த வரையில ஒரு கொஷினை நாலு கொஷினாக மாற்றணும். மாற்ற தெரியணும், அதுக்குண்டான ஆன்சரும் தெரியணும், அதுக்குண்டான கொஷினையும் நாம் உருவாக்கணும். எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இப்போ கொஞ்சம் பிரீஃபாக பார்க்கறது.
இப்போ ஒரு கொஷின் கொடுத்துட்றாங்க, அந்த கொஷினுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கும் யார் கேள்வியை கண்டுபிடித்து பதிலை தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களால் தான் அதிகமான நீட் கொஷினை அடிக்கிறதுக்கு தகுதியானவங்க. எப்படின்னு நாம் பார்க்கலாம். ஏன்னா இந்த ப்ராக்டிஸ் நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கூல் லெவலில் இல்லை. ஏன்னு சொன்னோன்னா நாம் என்ன பண்ணுறோம், புக்கை படிக்கிறோம், புக்குக்கு கொஷின் ஆன்சரை படிப்போம் இல்லையா? டூ மார்க்கா, ஃபைவ் மார்க்கா, இல்லை டென் மார்க்கா, அந்த one mark choose the best answer ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இருக்குதா, அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்குவோம். கொஷின் கேட்பாங்க, ஆன்சர் பண்ணிடுவோம். அதை முழுசா நீ புரிந்து கொள்ளு கொண்டிருக்கிறாயா புரிந்து கொண்டிருக்கிறாயான்னு பார்க்குறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ what is the unit of kidney? சிறுநீரகத்தின் அலகு என்ன? எல்லாருக்கும் தெரியும், nephron. Nephron is the unit of kidney. சிறுநீரகத்தின் அலகு என்ன? நெப்ரான். சரி, அவ்வளோதான் நம்ம போர்டு எக்ஸாம்பிள் படிக்கிறோம். மற்றதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றதில்ல, ஆன்சரு ஆன்சரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு உண்டான கொஷினை நம்ம உருவாக்கி கண்டுபிடிக்கிறதுல. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒன்றுத்துக்கு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு நம்ம கொஷின் கேட்டு பார்க்கணும். அப்போ பாருங்க, பக்கத்துல சார்கோமியர்னு கொடுத்துருக்குறான், சி ஆப்ஷன்ல நியூரான்கள்னு கொடுத்துருக்குறான், இங்க பாருங்க அல்வியோலின்னு கொடுத்துருக்கான். அப்போ இந்த மூணு ஆப்ஷனுக்கு உண்டான கொஷினை நாம கண்டுபிடிக்கணும். அப்ப பாருங்க, சார்கோமியர்னா என்ன தெரிஞ்சுக்கணும். ஒரு கொஷின் நாலு கொஷினா மாத்துது. அதே மாதிரி நூறு கொஷினை எத்தனை கொஷினா மாத்தலாம்? நானூறு கொஷினா மாத்தலாம். இதுதாங்க சூட்சுமம். அப்போ உள்ள பாடப்பொருளை, கண்டென்ட்டை, சப்ஜெக்டை நீங்க நல்லா புரிந்து கொள்கிறீர்கள், இதுதான் மெயின். அப்ப பாருங்க, சார்கோமியருக்கு உண்டான கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, what is the unit of muscles? இது சார்கோமியரை மசில்ஸினுடைய அலகுன்னு சொல்லுவாங்க. சார்கோமியரை மசில்ஸினுடைய அலகு, தசையினுடைய அலகுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு இதுக்கு இப்போ பாருங்க, ரெண்டு கொஷின் ஆயிடுச்சா? மூணாவது கொஷின் பாருங்க. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, நியூரான். இந்த நியூரான்றதை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இங்க பாருங்க, நம்மளுக்கு எப்படி நீட் கொஷின்ல கன்ஃபியூஷன் பண்ணுவான்னா, ஒரே மாதிரி ஆப்ஷனை மூணு கொடுப்பான், இல்லை நாலு கொடுப்பான், ஒரு லெட்டர் தான் மாறும். இப்போ பாருங்க, நியூரான்றது வந்து நரம்பு செல்லினுடைய அலகு. அப்போ what is the unit of nerve? அப்போ இது neuron is the unit of nerve. அப்போ நியூரான்கள் என்பது நரம்பு செல்களுடைய அலகு. பாருங்க, ஒரே கொஷின் நான் போய் எத்தனை அந்த ஆப்ஷனுக்கு கொஷினை கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்க. இப்போ இது இது நியூரான்கள்லாம் என்னது? நரம்பு செல்களுடைய அலகு. இது கண்டுபிடிச்சிட்டுமா? அடுத்தது பாருங்க, ஆல்வியோலி. இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். லங்ஸ்.
ஹியூமன் லங்ஸ் நிறைய இந்த பர்த்டேல பலூன் கட்டி வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த அல்வியோலி தான் என்ன பண்ணும்? கேசஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுது. வாயுக்களுடைய பரிமாற்றம் எங்கே நடைபெறுகிறதுனா லங்ஸ்ல இந்த ஆல்வியோலி தான் பண்றாங்க. அந்த ஆல்வியோலி தான் ரொம்ப முக்கியன்றதுனால இதுக்கு யூனிட் ஆஃப் லங்ஸ்ன்னு பேர். நுரையீரலுடைய அலகு எதுன்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானதா ஆல்வியோலி. அப்போ நம்ம பாருங்க, ஒரு கொஷினு நான் ஒரு கொஷினுக்கு ஒரு ஆன்சர் இல்லாமல் மற்ற மூணு இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கும் நம்ம கொஷின் ரெடி பண்ணிட்டோம், அதுக்குண்டான ஆப்ஷனும் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சார்கோமியர்னா சார்கோமியர்னு எடுத்தால் ஒரு பத்து இருபது கொஷினில் கொஷின் அப்படியே பிரான்ச்சஸாக எடுத்துன்னு போகணும். இந்த நியூரான்கள்னு எடுத்தோன்னா அதுக்கு அதுக்கு அப்படியே கிளைகளாக அப்படியே எடுத்துன்னு போய் ஒரு இருபது முப்பது ஆன்சர் எடுத்துன்னு போய் நிற்கணும், அப்படியே பிரான்ச்சஸாக. இந்த ஆல்வியோலினா அது எங்கே இருக்குது, அது எதனுடைய அழகு, அதனுடைய வேலைகள் என்ன அப்படின்னு ஒரு இருபது முப்பது எடுத்துன்னு போய் நம்ம அப்படியே நம்மளுக்கு என்ன பண்ணோம், பிரான்ச்சஸாக போய் நமக்கு தெரியக்கூடிய பட்சத்தில் நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், நிறைய கண்டென்ட்டை நம்ம என்ன பண்ணலாம், நிறைய பாடப்பொருள்களை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஞாபகத்தில் வைத்துக்கலாம். அவன் எப்படி கொஷின் கேட்டாலும் நாம் ஆன்சர் பண்ணலாம். ஒரு கொஷினை பார்க்கலாம். இப்போ பாருங்க, which one of the following hormone is called personality hormone? இது ஒரு எடுத்துக்காட்டு கொஷின் தான், ஒரு எக்ஸாம்பிள் கொஷின் தான். கீழ்கண்டவற்றுள் ஆளுமை சுரப்பி என்று அழைக்கப்படுவது எது? ஆளுமை சுரப்பி, பர்சனாலிட்டி ஹார்மோன். இந்த கொஷினை முதல்ல நம்ம பார்க்கும்போது உள்வாங்கிக்கணும். எப்படி ஒரு கொஷினை பார்க்கும்போது அதில் என்ன வந்து கேட்டுக்கிறான்னு பார்க்கணும். என்னது கீழ்கண்டவற்றில் ஆளுமை சுரப்பி என்னன்னு கேட்குறான். அப்போ பர்சனாலிட்டி ஹார்மோன்ன்றது நம்மளுக்கு தெரியணும். அப்போ ஏதோ ஒரு ஹார்மோன்ல, ஹார்மோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கிளாண்டு எது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக நம்ம படிச்சுட்டு போவோம் நிறையா அந்த ஆன்சரை மட்டும். ஆனால் நீட்டில் எப்படி கேட்குறான்னா நாலும் ரிலேட்டடாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி படித்தாலும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்றுத்துக்கு ஒன்று ஒற்றுமையாக தான் கேட்பான். அதில் ஸ்லைட் வேரியேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சின்னதாக வித்தியாசமாக இருக்கும், அதுதான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். அப்போ பாருங்க, நம்ம எப்படி வந்து ஆப்ஷனை ரிமூவ் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படிங்க கொஷின் தெரியுதுன்றதை விட நம்மளுக்கு ஆப்ஷனை ரிமூவ் பண்ணின்னு வந்தால் நம்ம கரெக்டான ஆப்ஷனை என்ன பண்ணிடலாம், கேப்சர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பர்சனாலிட்டி ஹார்மோன் நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு ஆன்சர் தெரியணும். ஆனால் அதே மாதிரி தான் கேட்பானா அப்படின்றது நம்மளுக்கு டவுட் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு கொஷினுக்கு உண்டான ஆன்சரை பாருங்க, தைராய்டு ஹார்மோன்.
எப்படிங்க? தைராய்டு ஹார்மோன் தான் பர்சனாலிட்டி ஹார்மோன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அப்படி மட்டும் படிக்கக்கூடாது. பர்சனாலிட்டி ஹார்மோன் அப்படின்னா மெட்டபாலிசத்தை ரெகுலேட் பண்ணுறதே அதுதான். எப்படிங்க? பர்சனாலிட்டி ஹார்மோன் ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை கண்ட்ரோல் பண்ணி எந்த நேரத்தில் என்ன ஃபார்ம் பண்ணணும், என்ன மாதிரியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும், எப்படி வளர்ச்சி வளர்ச்சிதைனா வளர்ச்சியே ஊக்குவித்து, சிதைனா என்ன பண்ணும், நம்மளுக்கு தேவையில்லாததை அழிக்கணும் இல்லையா? அந்த அதை இது மெயின்டைன் பண்ணுறதுனால, அதை இது பராமரிக்கிறதுனால இதுக்கு பேரு பர்சனாலிட்டி ஹார்மோன் பேர், ஆளுமை ஹார்மோன். சரி, ஒன்றுத்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததை பாருங்க, பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது, அட்ரினல் கிளாண்ட் இருக்குது, பாராதைராய்டு கிளாண்ட் இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கிறேன், ஒரு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டுமே மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு கொஷின் நம்ம ஃபார்ம் பண்ணணும். பிட்யூட்டரி கிளாண்ட் சொன்னதுமே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மாஸ்டர் கிளாண்ட். இப்போ பிட்யூட்டரி கிளாண்டுனாவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிரான்ச்சஸாக கிளைகளாக ஒரு நூறு ஒரு அம் இருபது முப்பது எடுத்துன்னு போகணும். அப்படியே இதுனா இப்படி இங்கே லொக்கேஷன் ஆகிருக்குது, இங்கே காணப்படுகிறது, அதனுடைய வேலை என்ன, அதுதான் மாஸ்டர் ஆஃப் கிளாண்டு. இந்த மாதிரி நிறைய ஆன்சரை நம்மளுக்கு நம்ம மூளையில் அது ஞாபகமாக வரணும். அப்படி வந்தால் தான் நம்மளால் நிறைய பாடப்பொருளை கண்டென்ட்டாக நம்மளால் ஞாபகம் வச்சுன்னு இருக்க முடியும். அப்போ தான் அவன் எப்படி கொஷின் கேட்டாலையும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ பிட்யூட்டரி கிளாண்டுக்கு கொஷின் என்னன்னு சொன்னால் இதுக்கு another name is master gland. ஓகேங்களா? அப்போ அட்ரினல் கிளாண்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ரினல் வந்து கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடியது. It's a cone like structure. இது என்ன, இதனுடைய இது என்னன்னா ட்ரிபிள் எஃப்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஃப்ளைட்னா ஃப்ளைட்டு, ஃப்ரைட்டு, ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பாயறது, பறக்கிறது, பயப்படுறது. நம்ம ஏதாவது ஒன்று நம்மளை ஒரு பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றணும்னா பயந்து நம்ம வெளியே வெளியே வருவோம். அதே மாதிரி திடீர்னு ஒரு கோழையாக இருப்போம், நல்லா ஒரு ஆபத்தான நேரத்தில் ஃபைட் பண்ணுவோம். அதே மாதிரி பறந்து பறந்து அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு பேர் ட்ரிபிள் எஃப் கிளாண்டுனா. இந்த மாதிரி நிறையா வந்து டிவிஷன்ஸு உங்களுக்கு ஞாபகம் வரணும். பேரா தைராய்டு கிளாண்டுனாவே இது எங்கே லொக்கேஷன் ஆகும்? லொக்கேட்டடு தைராய்டு கிளாண்டில் இருக்கும். அந்த தைராய்டு கிளாண்டில் நாலு பேச்சஸாக இருக்கும், சின்னதாக ஒரு உருண்டியாக அப்படி இருக்கும் இல்லையா, கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கும். இதனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் ப்ளஸ் பாஸ்பரஸை என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணுறது, அதனுடைய வளர்ச்சியையே கண்ட்ரோல் பண்ணுறது தான் இதனுடைய வேலை. அப்போது நம்ம ஒரு கொஷினை நாலு கொஷினாக மாற்ற தெரியணும். அப்படி மாற்ற தெரிஞ்சால் நம்மளால் நிறைய கொஷினை உருவாக்க முடியும். அவன் எப்படி கேட்டாலும் நம்ம என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும். ஓகேங்களா? Thank you.